மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
உச்சநீதிமன்றத்தோட அதிரடியான தீர்ப்பு, தேர்தல் பத்திரங்களை இனிமே பயன்படுத்தக்கூடாதுன்னு ரத்து செஞ்சு கொடுத்திருக்கக்கூடிய இந்த உத்தரவுக்கு பின்னாடி தான் இந்த பாஜக அரசோட ஒட்டுமொத்தமான அரசியல் சூழ்ச்சியும் இப்ப வெளியில வந்திருக்கு. பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், நீங்க எப்படி எங்க கட்சியை வந்துட்டு குறை கூற முடியும்? நாங்க தேர்தல் பத்திரங்கள் வாங்கினதுக்கு அப்புறமேட்டு கூட நாங்க ரெய்டுக்கு அனுப்பியிருக்கலாம் இல்லையா? எந்த வகையில நீங்க வந்து எங்களை குற்றச்சாட்ட முடியுங்கிற வகையில ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்விக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு ஒட்டுமொத்த டேட்டாஸையும் இந்த காணொலி வாயிலாக நாம பகிர இருக்கிறோம். தமிழ் குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். உச்சநீதிமன்றத்தோட அதிரடியான இந்த உத்தரவின் பேர்ல தான் இன்னைக்கு பல இந்திய அரசியல் கட்சிகளோட முகத்திரை வந்து கிழிக்கப்பட்டிருக்கு. அதுல மிக முக்கியமா ஊழலே இல்லாத அரசாங்கம், நாங்க தான் இந்தியாவோட மிக முக்கியமான விடிவெள்ளின்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்தோட முகத்திரையை கிழிக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றத்தோட இந்த உத்தரவு தான் இன்னைக்கு மிக முதன்மையாக பார்க்கப்பட்டுட்டு வருது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் பத்திரங்களோட டேட்டாஸ் கிட்டத்தட்ட பல குறிப்பிட்ட பிரைவேட் கம்பெனிஸ் கோடிக்கணக்கான பணத்தை அள்ளி இந்த பிஜேபி அரசாங்கத்திற்கு அள்ளி கொடுத்திருக்கிறது தான் இன்னைக்கு இந்தியாவுல மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு தலைப்பு செய்தியாகவும் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில தான் இந்த பாஜக அரசுக்கு ரொம்ப பெரிய வகையில எப்பொழுதும் தன்னுடைய சப்போர்ட்டை கொடுத்திருக்கக்கூடிய நம்மளோட பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், எப்படி நீங்க எங்களோட கட்சியை வந்துட்டு குறை கூறலாம், எங்களோட அரசாங்கத்தின் மீது எதுக்கு இப்படி தேவையில்லாமலாம் குற்றம் சாட்டுறீங்க? ஒருவேளை அவங்க தேர்தல் பத்திரங்கள் வாங்கினதுக்கு பிறகு கூட நாங்க வந்துட்டு எங்களோட நேர்மையை வெளிக்காட்டுறதுக்காக அவங்களுக்கு வந்து நாங்க ரெய்டு அனுப்பியிருப்போம்ல, நீங்க எப்படி எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் இல்லாம எங்கள் மீது இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகிறீங்க அப்படிங்கிற வகையில ரொம்ப பெரிய நேர்மையான ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு நபராக பேசிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அந்த கேள்விக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் இன்னைக்கு எந்தெந்த நிறுவனம் எப்பொழுது இந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு எப்பொழுது இந்த இடியோட ரைட் போயிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இப்போ வரிசையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். கோடிகள் அள்ளி கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரைவேட் கம்பெனிஸ் சும்மா ஒன்றும் அந்த பணத்தை அள்ளி இந்த கட்சிகளுக்கெல்லாம் கொடுக்க போறது கிடையாது. அவங்களுக்கு இதன் மூலமாக ஏதாவது ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கணும். இதை தான் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லியிருப்பாங்க, குவிட் ப்ரோக்யோ அப்படிங்கிற ஒரு லீகல் மேக்சிமம், ஒரு பெனிஃபிட்ஸை கொடுத்து இன்னொரு பெனிஃபிட்ஸ் அடையிறது. அந்த வகையில தான் மிக முக்கியமாக கோடிக்கணக்கில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த பிரைவேட் கம்பெனிஸ் எப்ப வந்துட்டு தேர்தல் பத்திரங்கள் வாங்கியிருக்காங்க, அதற்கு முன்னாடி எப்பொழுது அவங்க வீட்டுக்கு ரைட் போச்சுங்கிற ஒரு டீட்டெயிலை பார்ப்போம். இதுல மிக முக்கியமாக நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு நிறுவனம் என்னன்னு பாத்தீங்கன்னா future gaming and ஹோட்டல் சர்வீஸ் பிரைவேட் லிமிடெட் கிட்டத்தட்ட ஏப்ரல் 2, 2022ஆம் ஆண்டு தான் 409.92 கோடி மதிப்பிலான சொத்தை இந்த அமலாக்கத்துறையின் மூலமாக அந்த கம்பெனியோட சொத்துக்கள் வந்துட்டு முடக்கப்பட்டது. இப்படி முடக்கம் பண்ணதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேர்தல் பத்திரங்களை அவங்க எப்ப வாங்குறாங்கன்னா ஏப்ரல் 7, 2022. நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னாங்க, தேர்தல் பத்திரங்கள் வாங்கினதுக்கு அப்புறமேட்டி தான் நாங்க வந்துட்டு இடியை கூட அமைச்சிருப்போம் அப்படிங்கிற வகையில தங்களோட நேர்மையை வெளிக்காட்டினாங்களா இல்லையா? ஆனா இந்த ஃபியூச்சர் கேமிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடி மூலமாக ரைட் போறாங்க. அடுத்த குறிப்பிட்ட 5 நாட்களுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா இவங்க தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இடியை வந்துட்டு இவங்க ஒரு வெப்பனா யூஸ் பண்ணி இவங்களுக்கு எந்தெந்த கம்பெனி கிட்ட இருந்து பணம் வேணுமோ அந்தந்த கம்பெனி கிட்ட இருந்து பணத்தை பெறறதுக்கான இன்னொரு மிரட்டல் வழியா தான் இந்த எலக்ட்ரல் பாண்டை உபயோகப்படுத்தியிருக்காங்கிறது நமக்கு வெட்ட வெளிச்சமா இந்த இடத்துல நமக்கு தெரியப்படுத்துது. அடுத்தபடியாக SSC அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இதுல டிசம்பர் 20ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு வருமான வரி சோதனை வந்துட்டு இந்த கம்பெனில வந்துட்டு நடத்தப்படுது. இந்த நிலையில அவங்க போய் எப்ப தேர்தல் பத்திரம் வாங்குறாங்கன்னா டிசம்பர் 20ல ரெய்டு போயிருக்கு. அப்ப ஜனவரி 11, 2024ல போய் இவங்க பாத்தீங்கன்னா தேர்தல் பத்திரங்கள் வாங்குறாங்க. இங்க ரெய்டு போகுது, குறிப்பிட்ட நாட்கள்ல போய் தேர்தல் பத்திரங்கள் வாங்குறாங்க. அப்ப இந்த ரெய்டை எந்த அளவுக்கு பணம் பிடுங்கிறதுக்காகவே ஒரு அமைப்பாவே வச்சு செயல்படுத்திட்டு இருக்காங்கிறத இதுவுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிரூபிக்குது. அடுத்தபடியாக ஆரோபிண்டோ ஏப்ரல் 11, 2022ஆம் ஆண்டு நிர்வாக இயக்குநரை வந்துட்டு இடி மூலமாக கைது செய்யறாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இவங்க அடுத்தபடியா என்ன பண்ணணும்? உடனடியா ஓடி போய் தேர்தல் பத்திரங்களை வாங்கணும். இவங்க ஏப்ரல் 15, 2022 வந்து போய் பத்திரங்களை வாங்குறாங்க. 11ல கைது செய்யப்படுறாங்க, 15ல போய் தேர்தல் பத்திரங்களை வாங்குறாங்க. அடுத்தபடியா ரொம்ப ஃபெமிலியரான மற்றும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச டாக்டர் ரெட்டிஸ் நிறுவனம், அதாவது நவம்பர் 11, 2023ஆம் ஆண்டு இவங்களோட கம்பெனிக்கு வருமான வரி சோதனை வந்துட்டு போறாங்க. நவம்பர் 17ஆம் தேதி 2023 இவங்க போயிட்டு தேர்தல் பத்திரங்களை வாங்குறாங்க. அப்ப தேர்தல் பத்திரங்கள் என்ன, இவங்களை பாதுகாக்கிற ஒரு ஷீல்டா உடனடியாக இவங்களோட கம்பெனிக்கு ரைடு வந்தோடனையும் அதுல இருந்து இந்த மோடியை வந்துட்டு அவரை கூல் பண்றதுக்காக போயிட்டு உங்க கட்சிக்கு நாங்க நிதி தரோங்கிற வகையில இந்த தேர்தல் பத்திரங்களை வாங்குறதுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு செயல்பாடா தான் இவங்க வச்சுட்டு இருந்திருக்காங்க. அடுத்தபடியாக கல்பாட்டாரு ஆகஸ்ட் 4, 2023ஆம் ஆண்டு இவங்களோட நிறுவனத்துல வருமான வரி சோதனை போகுது. உடனடியா போயிட்டு அக்டோபர் 10, 2023 இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் பத்திரங்கள்லாம் வாங்குறாங்க. இந்த ரெய்ட்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு டிக்கெட்டு, ஒரு பாஸா தான் இந்த தேர்தல் பத்திரங்களை இவங்களும் உபயோகப்படுத்தி இருக்காங்க. நம்மளோட லிஸ்ட்ல அடுத்ததா இருக்கிறது மைக்ரோ லேப்ஸ். ஜூலை 14, 2022ஆம் ஆண்டு இவங்களோட நிறுவனத்துக்கும் வருமான வரி சோதனை வந்துட்டு போகுது. உடனடியா இவங்க என்ன பண்ணுவாங்க, அக்டோபர் 7, 2022 போயிட்டு தேர்தல் பத்திரங்களை வாங்குறாங்க. அப்ப இவங்க மட்டும் கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லயே அதிகமாக மாதங்களை வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. ஒருவேளை இவங்களுக்கு இன்னும் இந்த தேர்தல் பத்திரங்கள் தான் மோடியை கூல் பண்றதுக்கான ஒரு ப்ராசஸ்ன்னு இவங்களுக்கு தெரியாதனாலே என்னவோ ஒரு 2 மாசம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு போய் அக்டோபர் 7, 2022 போயிட்டு தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. மிக முக்கியமாக குறிப்பிடப்படக்கூடிய ஹீரோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மார்ச் 21, 2022 இவங்களோட கம்பெனி சார்பாக வருமான வரி சோதனை வந்துட்டு போயிருக்கு. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, மார்ச்ல வருமான வரி சோதனை போனதுக்கு அக்டோபர் 7, 2022 போயிட்டு தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. அதாவது இவ்வளோ நாள் ப்ராசஸ்ல இவங்களுக்குமே ரொம்பவே லேட்டா தெரிஞ்சிருக்கு போல, தேர்தல் பத்திரங்களை வாங்கினாதான் நம்மளால இந்த வருமான வரி சோதனையில இருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு. அடுத்தபடியாக யசோதா ஹாஸ்பிட்டல்ஸ் டிசம்பர் 26, 2020 இவங்களோட ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்துட்டு வருமான வரி சோதனை நடக்குது. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, தேர்தல் பத்திரங்களை வாங்க அக்டோபர் 4, 2021, அடேங்கப்பா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டு இதுல இருந்து எப்படி எப்படியோ தப்பிக்கிறதுக்கான வழிகள்லாம் பார்த்திருப்பாங்க. ஆனா எந்த வழிகளுமே இல்ல, தேர்தல் பத்திரங்கள் வாங்கினா மட்டும்தான் இதுல இருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக அக்டோபர் 4, 2021 போய் தேர்தல் பத்திரங்கள் வாங்கியிருக்காங்க. அடுத்தபடியாக இந்த டோரண்ட் பவர் என்ன பண்றாங்கன்னா, தேர்தல் பத்திரங்களை வாங்குற நாள் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி 10, 2024 வாங்குறாங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட மார்ச் 7ஆம் தேதி 2024 இவங்களுக்கு ஒரு PMKUSM திட்டத்தின் கீழே சோலார் தகடுகள் அமைப்பதற்கான 1540 கோடி ஒப்பந்தத்தை மகாராஷ்டிரா அரசு கிட்ட இருந்து இவங்க பெறுறாங்க. இவங்க கொஞ்சம் டிஃபரெண்டானவங்க, இவங்களுக்கு எந்த ரைடும் போகல போல. இவங்க வந்துட்டு தேர்தல் பத்திரங்களை வாங்கி அதன் மூலமா இந்த மத்திய அரசாங்கத்திட்ட இருந்து இவங்க ஏதாவது ஒரு ஸ்கீம் மூலியமா உள்ள நுழையலாங்கிற பேர்ல தான் இந்த மகாராஷ்டிரா அரசாங்கத்துக்கிட்ட இருந்து 1540 கோடி ரூபாய் இந்த சோலார் தகடுகளை அமைப்பதற்கான ஒப்பந்தத்தை வாங்கியிருக்காங்க. ஒன்னா இடி கிட்ட இருந்தும் இல்ல இந்த வருமான வரி சோதனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த தேர்தல் பத்திரங்களை உபயோகப்படுத்திருக்காங்க. இல்ல மத்திய அரசாங்கத்திட்ட இருந்து ஏதாவது ஒரு ஸ்கீம் மூலியமா தனக்கான ப்ராஃபிட் அடையணுங்கிறதுக்காக இந்த தேர்தல் பத்திரம் மூலமா கொஞ்சம் லஞ்ச தொகை அப்படியே அனுப்பிச்சிட்டு அதன் மூலியமா அந்த ஸ்கீம் மூலமா இவங்க உள்ள வந்து அதன் மூலியமா அவங்களோட கம்பெனியை வந்து வளர்த்திட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக அப்கோ இன்ஃப்ராடெக் பிரைவேட் லிமிடெட் தேர்தல் பத்திரங்களை வாங்கிய நாள் ஜனவரி 10, 2022. இவங்க என்ன பண்றாங்கன்னா ஜனவரி 10ல தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. ஜனவரி 24, 2022 வெர்சோவா பாந்த்ரா கடல் மேம்பாலம் அமைப்பதற்காக 9,000 கோடி மதிப்பிலான ஒப்பந்தத்தை மராட்டிய அரசு கிட்ட இருந்து இவங்க வாங்கியிருக்காங்க. அதான் நம்ம முன்ன சொன்ன மாதிரி இடி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு ப்ராசஸ், அதே இன்னும் கொஞ்சம் அதிகமா பணத்தை கொடுத்தோம்னா இவங்களுக்கு தேவையான ஸ்கீம் மூலியமா அவங்க கம்பெனி வந்துட்டு உள்ள நுழைச்சு அந்த ஸ்கீம் மூலியமா ஏதாவது ஒரு ஒப்பந்தத்தை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் தான் இந்த எலக்ட்ரல் பாண்டை இவங்கெல்லாம் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இந்த வகையில நிர்மலா சீதாராமன் அவ்வளோ பெரிய துணிச்சலா வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்க வந்துட்டு எலக்ட்ரல் பாண்ட் வாங்கினதுக்கு அப்புறமேட்டு கூட நாங்க ரைடு அனுப்பியிருப்போம், எங்களோட நேர்மையை நாங்க அந்த இடத்துல காமிச்சிருப்போம், எப்படி இவங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ பணத்தை இந்த எலக்ட்ரல் பாண்டுக்கு கொட்டியிருக்காங்க அப்படிங்கிற வகையில. ஆனா முழுக்க முழுக்க மிக முக்கியமா பார்க்கப்படும் பொழுது இந்த ரெய்டெல்லாம் எப்ப வந்திருக்கு அப்படின்னா ரெய்டு வந்ததுக்கு அப்புறமேட்டி மட்டும்தான் இவங்க பாத்தீங்கன்னா எலக்ட்ரல் பாண்டை வந்து வாங்கியிருக்காங்க. எதுக்காக? அந்த ரெய்ட்ல இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் மறுபடியும் இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்கீம் வேணும், அந்த ஸ்கீம் மூலியமா இவங்களுக்கு ஏதாவது பயனடையணும்னா எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக பணத்தை கொடுத்துட்டு அதன் மூலியமா பயனடைஞ்சுக்கலாம் அப்படிங்கிற வகையில தான் இதை முழுக்க முழுக்க தனிப்பட்ட நலனுக்காகவே பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்காக தான் 2018ஆம் ஆண்டு பினான்ஸ் மினிஸ்டரோட வழியில SBI கிட்ட போயிட்டு இந்த எலக்ட்ரல் பாண்ட் எல்லாம் நீங்க வாங்குங்க அப்படிங்கிற வகையில இந்த பிஜேபி அரசாங்கம் இந்த எலக்ட்ரல் பாண்ட் திட்டத்தையே கொண்டு வந்திருக்காங்க போல. ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமன், அமித்ஷா போன்றவங்க எல்லாம் வந்துட்டு இந்த எலக்ட்ரல் பாண்டுக்கு பெரிய வகையில வந்துட்டு வரவேற்பு தெரிவிச்சோம். இது எவ்வளவு நல்ல ஸ்கீம், நாங்க கருப்பு பணத்தையெல்லாம் ஒழிக்கிறதுக்காக தானே இதை கொண்டு வந்தோம் அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்களை இந்த பிஜேபி அரசாங்கத்திற்கும் மோடிக்கு முட்டு கொடுக்கறதுக்காக பல தகவல்களை பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுல இன்னும் மிக முக்கியமா பார்க்கும் பொழுது உச்சநீதிமன்றத்தோட கடிவாளம் போட்டு உச்சநீதிமன்றம் தன்னுடைய சவுக்கால அடிச்சுதான் இப்ப SBI கிட்ட இருந்து இந்த டேட்டாஸ் எல்லாம் வந்துட்டு இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்கு. அதற்கு முன்னாடி கூட SBI என்ன பண்றாங்க, எங்களுக்கு டைம் வேணும், எங்களால இந்த டேட்டாஸ் எல்லாம் கொடுக்க முடியாது அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு இம்மிடியட்டா டேட்டாஸ் வேணும், குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள வரலைன்னா உங்க மேல வந்துட்டு நாங்க ஆக்ஷன் எடுக்க போறோங்கிற வகையில உச்சநீதிமன்றம் அதிரடி காட்டினதால மட்டும்தான் SBI கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றம் கொடுத்த ஆர்டர்ல 2 நாளுக்குள்ள ஒட்டுமொத்த டேட்டாஸையும் வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்காங்க. ஆனா இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, ஒட்டுமொத்த டேட்டாஸ் எல்லாம் கொடுக்கல, ஒரு பார்ட் டேட்டாஸ் மட்டும் தான் இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு போயிருக்கு. இன்னொரு பார்ட் டேட்டாஸை வந்துட்டு இப்ப ரீசெண்டா தான் வந்துட்டு கொடுத்திருக்காங்க. இன்னுமே இதுல ஒரு புரியப்படாத புதிர் என்னன்னா, எந்தெந்த கம்பெனி எந்தெந்த அரசியல் கட்சிக்கு கொடுத்திருக்காங்க, எந்தெந்த அரசியல் கட்சி அந்த பணத்தை வந்துட்டு இந்த பாண்ட்ல இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸை இப்ப வரைக்குமே கொடுக்க கிடையாது. இது வரைக்கும் என்ன சொன்னோம், பிஜேபி அரசாங்கம் 6000 கோடிக்கு மேல இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக நிதி பெற்றிருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். ஆனா இப்ப வந்திருக்கக்கூடிய கரண்ட் டேட்டாஸ் படி பார்த்தா கிட்டத்தட்ட 16,518 கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக ஒட்டுமொத்த கட்சிக்கும் பணம் போயிருக்கு. அதுல பிஜேபிக்கு மட்டுமே 8,250 கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேக்சிமம் 50% பர்சன்டேஜ் பணம் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு மட்டுமே போயிருக்கு. மீதி இருக்கக்கூடிய பார்ட்டிஸ்க்கு வந்துட்டு 8,268 கோடி ரூபாய் வந்துட்டு அப்படியே ஸ்பிளிட் அவுட் ஆயிட்டு குறிப்பிட்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணம் வந்து போயிருக்கு. எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு டேட்டாஸ் இது வரைக்கும் கொடுத்திருக்காங்கன்னா 2019 ஆரம்பிச்சு 2024 வரைக்கும் இருக்க டேட்டாஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டுமே இவ்வளவு கோடி ரூபாய், அதாவது 16,518 கோடி ரூபாய் வந்திருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி 2018 இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க பாத்தீங்களா. அப்ப 2018 இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்கப்பட்ட போது இருக்கக்கூடிய டேட்டாஸை இப்ப வரைக்குமே வந்து SBI இன்னும் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கொடுக்கல. அதுக்கான வழக்கு இப்ப தற்போது உச்ச நீதிமன்றத்துல நடந்துட்டு இருக்கு. இப்ப அந்தோட டேட்டாஸும் வந்தா கிட்டத்தட்ட நம்மளோட பிஜேபிக்கு மட்டும் 8,000 கோடி இப்ப சொல்லியிருக்கோங்களா, ஃபர்ஸ்ட் 6,000 கோடி, இப்ப 8,000 கோடி, இதையும் தாண்டி அந்த குறிப்பிட்ட இந்த 2018 இருக்கக்கூடிய டேட்டாஸும் கிடைச்சதுன்னா பிஜேபிக்கு மட்டும் 10,000 கோடிக்கு மேல இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக பணம் கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்கிறது தான் இப்ப நம்ம இதுல மிக முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு தகவலாகவும் அமைஞ்சிருக்கு. இதுல கிட்டத்தட்ட மார்ச் 2018 இருந்து ஏப்ரல் 2019 இந்த குறிப்பிட்ட நாட்களுக்கான டேட்டாஸ் தான் இன்னும் இவங்க ரிலீஸ் பண்ணாம இருக்காங்க. அதுல 959 பாண்ட் வந்துட்டு வெளியில போயிருக்கு. அதோட ஒட்டுமொத்த மதிப்பு எவ்வளவுனா 4000 கோடி. இந்த 4000 கோடியோட டேட்டாஸும் வந்துச்சுன்னா இப்ப எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு எவ்வளவு போயிருக்குங்கிற டீடைல்ஸ் தெரிஞ்சதுன்னா இதன் மூலியமா தான் பாஜகவுக்கு 10,000 கோடிக்கு மேல கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற தகவல் தான் இப்ப நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோம். இப்படி எலக்ட்ரல் பாண்டு மூலமாக நம் கண் முன்னாடி எவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு. அப்ப அரசியல் கட்சிகள் ஜனநாயக ஆட்சி முறைக்கு எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க. பெரிய பெரிய முதலைங்க இந்த பிரைவேட் கம்பெனிஸ். ஆனா நம்ம பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் எப்படி இருக்கு, ஒரு அரசியல்வாதியில நடக்கக்கூடிய ஊழலை பார்க்கிறோம், ஒரு சினிமாக்காரங்கள விஷயங்கள்ல நடக்கக்கூடிய ஊழல்களை பார்க்கிறோம். ஆனா அதையெல்லாம் மறந்து இவங்க ரெண்டு பேத்தையுமே ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த பிரைவேட் செக்டார்ஸ், இந்த தனியார் நிறுவனங்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்கிறத நம்ம இப்ப வரைக்குமே கண்டுக்காம இருந்துட்டு இருக்கோம். மிகப்பெரிய கோடீஸ்வரங்களோட லிஸ்ட்ல இருக்கக்கூடியவங்க தான் அம்பானி. இவங்களோட ரிலையன்ஸ் மார்ட் இதுல எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளவு விஷயங்களை வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதன் மூலமாக எந்த அளவுக்கு இந்த கட்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிதி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் மிக முக்கியமா பார்க்கப்படும் போது இந்த நிதிகளை பயன்படுத்தி இவங்களோட கம்பெனிஸ்க்கு தேவையான எல்லா விஷயங்களையும் இந்த அரசியல் கட்சிகள் மூலமாக நடத்திட்டு இருக்காங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம இப்ப கண் திறந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில வந்து இருக்கும். உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு இந்த டிபார்ட்மெண்ட் இல்லாம இருந்ததுன்னா இந்த அரசியல்வாதிகள் கையிலையும் இந்த பக்கம் இந்த பிரைவேட் செக்டார்ஸோட கையிலையும் நம்மளோட இந்தியாவோட மிக முக்கியமான இந்த பொருளாதார பலம் அவங்க கிட்ட போய் அடிமட்ட மக்களோட அடிப்படை உரிமைகளை வரைக்குமே இவங்க எல்லாருமே வச்சு விளையாண்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு ரீதியில இன்னைக்கு வந்து நம்மளை நிறுத்தி வச்சிருப்பாங்க. ஆனா ஜுடிஷியரி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதால தான் ஒரு லேட்டா ஒரு ஜஸ்டிஸ் கிடைச்சா கூட அங்க ஜஸ்டிஸா கிடைக்கிறதால தான் இன்னைக்கு வரைக்குமே இந்த ஜனநாயக ஆட்சி முறை மக்கள் ஆட்சியாகவே தான் செயல்பட்டு இருக்கு. இருந்தாலுமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆயுதம் இந்த ஓட்டு. இந்த ஓட்டு அப்படிங்கிற இந்த பவரை வெறும் பணத்துக்காகவும் மற்றும் ஏதோ ஒரு தனிப்பட்ட ரீதியில இந்த ஜாதி ரீதியாகவோ இந்த மதம் ரீதியாகவோ அவங்களுக்காக நம்ம சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மறந்துட்டு நம்ம ஜனநாயக ஆட்சி முறையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களோட அடிப்படை உரிமை நம்ம எப்பொழுது நம்ம நினைக்கிறோமோ அப்பொழுது மட்டும்தான் நம்ம சமுதாயத்துல மிக முக்கியமான ஒரு மாற்றங்களை எல்லாம் கொண்டு வர முடியும். அடுத்தபடியா இன்னொரு முக்கியமான தகவலை தான் இன்னைக்கு இந்த காணொலியில மிக மையப்படுத்தி நான் சொல்ல போறேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு 19 நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா Ministry of Finance for violation rules under the Prevention of Money Laundering Act, இந்த சட்டத்திற்கு கீழே ஒரு 19 மிக முக்கியமான நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஹை ரிஸ்க் அப்படிங்கிற ஒரு நேம் லிஸ்ட்ல வந்து இந்த 19 நிறுவனங்கள் இருந்தது. அதாவது இந்த நிறுவனங்களை எப்பொழுது வேணாலும் நடவடிக்கைக்கு உட்படுத்த முடியுங்கிற வகையில அதிகப்படியா பண மோசடிகள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வகையில ஒரு 19 நிறுவனங்களை வந்து குறிப்பிட்டு வச்சிருந்தாங்க. ஆனா இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்ததுக்கு பிறகு இந்த 19 நிறுவனங்கள்ல கிட்டத்தட்ட 18 நிறுவனங்கள் அந்த ஹை ரிஸ்க் அப்படிங்கிற லிஸ்ட்ல இருந்துட்டு ஒவ்வொன்னா ரிமூவ் ஆகப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா நமக்கே வெளிப்படையா தெரியுது, இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக அவங்க குறிப்பிட்ட நிதியை இந்த கட்சிகளுக்கு கொடுத்திருக்காங்க. அந்த நிதியின் மூலமாக இவங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹை ரிஸ்க் அப்படிங்கிற லிஸ்ட்ல இருந்துட்டு ரிமூவ் பண்ணியிருக்கிறது தான் வெட்ட வெளிச்சமா வயரோட ஆர்டிகல்ஸ்ல வெளிப்படுத்தி இருக்காங்க. இந்த கம்பெனி எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 2717 கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரல் பாண்டை வாங்கியிருக்காங்க. அப்ப இவ்வளோ கோடி பணத்தை வந்துட்டு எலக்ட்ரல் பாண்டு மூலமா கொடுக்கும் பொழுது அப்புறம் எதுக்கு அவங்களை கொண்டு வந்து ஹை ரிஸ்கோட லிஸ்ட்ல வைக்க போறாங்க? உடனடியா இவங்க இதுக்காக தானே அவங்களை ஹை ரிஸ்க்லேயே கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்போ உடனடியா அதுக்கான பெனிஃபிட் வந்ததுக்கு அப்புறம் அந்த லிஸ்ட்ல இருந்து உடனே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த கம்பெனி எவ்வளவு எவ்வளவு கோடி ரூபாய் வந்து பணத்தை வந்து இந்த எலக்ட்ரல் பாண்டு மூலமாக கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி the Ministry of Finance Financial Intelligence Unit மூலமாக தான் இந்த மாதிரியான கம்பெனிகள் கிட்டத்தட்ட 9,491 கம்பெனிகளை தான் ஹை ரிஸ்க் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல வச்சிருக்காங்க 2018ஆம் ஆண்டு. அதன் பிறகு இந்த எலக்ட்ரல் பாண்டு திட்டங்கிறது ஒன்று நடைமுறைப்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிறுவனமா பல கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த ஹை ரிஸ்க்ல இருந்து அப்படியே ரிமூவ் ஆயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல நம்ம பர்டிகுலரா இந்த 18 கம்பெனிகள்ல முதல்ல பாத்துருவோம். இதுல முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனியோட பேர் என்னன்னா Kamna credits and promoters private limited. 2018ல இந்த FIUவால ஹை ரிஸ்க் அப்படிங்கிற லிஸ்ட்ல வச்சிருக்கக்கூடிய இந்த கம்பெனி ஒரு கொல்கத்தா பேஸ்டான ஒரு கம்பெனி. இது வந்து எலக்ட்ரல் பாண்டை வந்து வாங்குறாங்க. எவ்வளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 கோடி ரூபாய் மதிப்பிலான எலக்ட்ரல் பாண்டை ஜனவரி 4, 2022 வாங்குறாங்க. இவங்க இந்த பாண்டை வாங்குறதுக்கும் இதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலே நாளுல இந்திய தேர்தல் ஆணையம் வந்துட்டு அசம்பிளி எலெக்ஷனை வந்துட்டு உத்தரப்பிரதேஷ், மணிப்பூர், பஞ்சாப், உத்தரகாண்ட் மற்றும் கோவால வந்துட்டு அனௌன்ஸ் பண்றாங்க. அப்ப இவங்க இங்க எலக்ட்ரல் பாண்டை வாங்குறதுக்கும் அந்த குறிப்பிட்ட பகுதியில எலெக்ஷன் நடக்கிறதுக்கும் சரியான ஒரு திட்டத்தை வந்துட்டு தான் இந்த மோடி அரசு செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதற்கு அடுத்தபடியா நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனியோட பேர் என்னன்னா இன்னசென்ட் மெர்ச்சன்டைஸ் பிரைவேட் லிமிடெட். இந்த கம்பெனி என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த PMLA விதிகளை மீறுவதற்காக 2018 இந்த அமைச்சகத்தோட கண்காணிப்பு பிரிவால ஹை ரிஸ்க் அதிக ஆபத்துள்ள நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு இதோடைய பெயரும் வச்சிருக்காங்க. ஆனா கொல்கத்தாவை தளமாக கொண்டிருக்கக்கூடிய இந்த நிறுவனம் ஏப்ரல் 12, 2019 அன்னைக்கு ரூ 25 கோடி மதிப்புள்ள இருக்கக்கூடிய தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. இவங்க SBI கிட்ட வாங்கியிருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரல் பாண்ட் பத்தி நமக்கு இன்னும் கிளியரான டேட்டாஸ் கொடுக்காதனால, அதாவது எந்த அரசியல் கட்சி இந்த பணத்தை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற கிளியர் டேட்டாவை கொடுக்காதனால இந்த நிறுவனத்தோட பணம் எந்த கட்சி வாங்கியிருக்காங்கிற ஒரு டீடைல் நமக்கு இப்ப தெரியாம இருக்கு. ஆனா இதுல மிக முக்கியமா நம்ம ஹைலைட்டா பார்க்க வேண்டியது என்னன்னா 2019 இந்த ஜெனரல் எலெக்ஷனுக்கு முதல் கட்டத்திற்கு ஒரு நாள் கழிச்சு தான் இவங்க இந்த பத்திரங்களை எல்லாம் வாங்கியிருக்காங்க. அடுத்தபடியாக Almighty finance and investment private limited கொல்கத்தாவை சேர்ந்த இந்த ஒரு நிறுவனம் தேர்தல் பத்திரங்களை ஜூலை 5, 2019 கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான இந்த தேர்தல் பத்திரங்களை வந்து வாங்கியிருக்காங்க. அந்த ஆண்டோட பிற்பகுதியில தான் பல மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தலுக்கான இடைத்தேர்தலும் நடத்தப்பட்டு இருக்கு. அதாவது இதுல மிக முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா ஒவ்வொரு கம்பெனிஸும் தன்னோட நேம் ஹை ரிஸ்க்ல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கரெக்டா எலெக்ஷன் வரதுக்கு சிறிது நாட்களுக்கு முன்னாடியோ இல்ல எலெக்ஷன் அறிவிச்சதுக்கு கொஞ்ச நாட்களுக்கு பின்னாடியோ வந்து பாத்தீங்கன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டை வந்துட்டு வாங்கியிருக்காங்க. எதுக்காகனா அந்த ஹை ரிஸ்க்ங்கிற லிஸ்ட்ல இருந்து தன்னோட நேம போகிறதுக்கு இதை தான் மிக முக்கியமான ஒரு கருவியாவும் அந்த இடத்துல பயன்படுத்தி இருக்கிறத தான் இங்க ஒரு மிக முக்கியமான ஒரு தெளிவை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. அடுத்தபடியா ஹரிஹந்த் என்டர்பிரைசஸ் லிமிடெட் இந்த கம்பெனி வந்துட்டு 40 கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்டை வந்துட்டு ஏப்ரல் 12, 2019 வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு ஜூலை 2019 மீண்டும் ஒரு 10 கோடி ரூபாய்க்கான பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. அண்ட் அடுத்தபடியா ஆஷிஷ் பினான்ஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த கம்பெனி கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்ட்ஸை வந்துட்டு வாங்கியிருக்காங்க. அடுத்தபடியாக அத்தும் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட் இந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மும்பை பேஸ்டு கம்பெனி. இது வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் 7, 2022 அப்ப 10 கோடி ரூபாய் மதிப்பிலான எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்கியிருக்காங்க. அப்புறம் அகைன் ஜனவரி 24, 2023 15 கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்கியிருக்காங்க. மொத்தமா பார்க்கும்பொழுது 2022ல இருந்து 23 வரை குறிப்பிட்ட இந்த வருடங்களிலே 25 கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்ட்ஸை வந்து இவங்க வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக பன்சல் பிசினஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கொல்கத்தாவை சேர்ந்த இந்த ஒரு நிறுவனம் கோவா, உத்தரகாண்ட், பஞ்சாப், மணிப்பூர் மற்றும் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட சில மாநிலங்களோட சட்டசபை தேர்தலுக்கு முன்னதாக கிட்டத்தட்ட ஜனவரி 3, 2022 அப்ப 40 கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை வந்துட்டு வாங்கியிருக்காங்க. அடுத்தபடியாக ஏப்ரல் 10, 2023 மீண்டும் 50 கோடி ரூபாய் மதிப்பிலான பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. ஒட்டு மொத்தமா 90 கோடி ரூபாய் மதிப்பிலான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை இந்த நிறுவனம் வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்தது கிளினிக் செக்யூரிட்டி பிரைவேட் லிமிடெட் இந்த கம்பெனி கொல்கத்தாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஜனவரி 3, 2022 35 கோடி ரூபாய் மதிப்பிலான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை வந்துட்டு இவங்க வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக cross trade and investment limited அப்படிங்கிற இந்த நிறுவனம் அக்டோபர் 8, 2021 அன்னைக்கு 200 கோடி ரூபாயான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. மறுபடியும் ஜூலை 7, 2023 அப்ப 150 கோடி ரூபாயான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கம்பெனி மட்டும் 350 கோடி ரூபாயான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்தபடியாக ஜூபிட்டர் மெர்சன்டைல் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனமும் ஒரு கொல்கத்தாவை சேர்ந்த நிறுவனம் தான். கிட்டத்தட்ட 2019 அன்னைக்கு 25 கோடி ரூபாய் மதிப்பிலான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை வந்து வாங்கியிருக்காங்க. And life line marketing private limited October 7, 2021 அன்னைக்கு 200 கோடி ரூபாய் மதிப்பிலான எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. மனு வணிகர் பிரைவேட் லிமிடெட் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜனவரி 24, 2023 300 கோடி ரூபாய் மதிப்பிலான பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. மறுபடியும் ஜனவரி 11, 2024 அப்ப 200 கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த எலக்ட்ரல் பாண்ட் தடை செய்வதற்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட 200 கோடி ரூபாய்க்கான பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை இந்த நிறுவனம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததா ப்ளூட்டோ பினான்ஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனமும் ஒரு கொல்கத்தாவை சேர்ந்த நிறுவனம் தான். இதுவும் ஜூலை 6, 2021 அன்னைக்கு 22 கோடி ரூபாய்க்கு பத்திரங்கள் வாங்கியிருக்காங்க. மறுபடியும் ஜனவரி 4, 2024 அப்ப 25 கோடி ரூபாய்க்கான பத்திரங்களை மறுபடியும் வாங்கியிருக்காங்க. மறுபடியும் ஒரு நாள் கழிச்சு இன்னும் அதிகமா 50 கோடி ரூபாய்க்கான பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. அதாவது 2021ல இருந்து 2024க்கு இடையில மட்டும் கிட்டத்தட்ட 97 கோடி ரூபாய்க்கான பத்திரங்களை இந்த நிறுவனம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக ரமோலி டீலர் பிரைவேட் லிமிடெட்ங்கிற இந்த கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜனவரி 3, 2022 அன்னைக்கு 25 கோடி ரூபாய்க்கான பத்திரங்களை வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்தபடியாக ராணி சதி மெர்கன்டைன் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனம் வந்துட்டு அக்டோபர் 5, 2021 அன்னைக்கு 30 கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்டை வாங்கியிருக்காங்க. மறுபடியும் ஜனவரி 6, 2024 75 கோடி ரூபாய்க்கான பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. ஒட்டு மொத்தமா 105 கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. அடுத்தபடியாக Right eight consultant private limited இந்த நிறுவனம் அக்டோபர் 8, 2021 அன்னைக்கு 150 கோடி ரூபாய்க்கான பத்திரங்கள் வாங்கியிருக்காங்க. மறுபடியும் ஜூலை 10, 2023 அப்ப 150 கோடி ரூபாயிலான பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. மொத்தமா பார்க்கும்பொழுது 300 கோடி ரூபாய்க்காக எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை வந்துட்டு வாங்கியிருக்காங்க. அடுத்தபடியாக silver tone security private limited இந்த நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2021ல 200 கோடி ரூபாய்க்கான பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. மறுபடியும் ஜூலை 10, 2023 மறுபடியும் 150 கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்ட் வாங்கியிருக்காங்க. மொத்தமா பார்க்கும்பொழுது 2021ல இருந்து 2023க்குள்ள 350 கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை வந்துட்டு வாங்கியிருக்காங்க. அடுத்தபடியாக சுதா கமர்ஷியல் கம்பெனி லிமிடெட் இந்த நிறுவனமும் ஏப்ரல் 20, 2019 அப்ப 30 கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. அடுத்தபடியாக ஸ்வேதா எஸ்டேட் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏப்ரல் 16, 2019 200 கோடி ரூபாய்க்கான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. அடுத்தபடியாக ABC India limited இந்த நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஏப்ரல் 12, 2019 அப்ப 40 கோடி ரூபாய் மதிப்பிலான எலக்ட்ரல் பாண்ட் பத்திரங்களை வந்துட்டு வாங்கியிருக்காங்க. அப்ப பாருங்களேன், இவ்வளோ நிறுவனங்கள்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த டேட்டாஸ்ல பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 2000 கோடிக்கு மேல இந்த 18 நிறுவனங்களை மட்டும் கோடிக்கணக்கில் அள்ளி கொடுத்துருக்காங்க. அப்ப இவ்வளோ கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த நிறுவனங்களுக்காக மோடி அரசாங்கம் எந்த அளவுக்கு சேவை செஞ்சிருக்காங்கன்னு பாத்துக்கோங்களேன். அப்ப இங்க அடிப்படை பாமர மக்கள் அடிப்படை வசதி இல்லாம எப்படி அழிஞ்சு போனா நமக்கு என்ன? நமக்கு கோடி கோடியா கொட்டி கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் நம்மளோட இந்தியாவோட குடிமக்கள். அவங்கள உயர்த்துறது தான் நம்மளோட மிக முக்கியமான பணி அப்படிங்கிற வகையில தானே இப்ப இந்த மோடி அரசாங்கம் பதவியேற்ற இவ்வளோ காலகட்டத்தில் நடந்துட்டு இருக்காங்கிறத நமக்கு இந்த எலக்ட்ரல் பாண்ட் இந்த ஒரு விஷயம் இந்த அளவுக்கு தெளிவுபடுத்தி இருக்கு. இந்த லோக்சபா எலெக்ஷன்ல இந்த எலக்ட்ரல் பாண்டோட விஷயத்தை மட்டுமே பொதுமக்கள் மையமாக கருத்துல கொண்டு எந்த விதமான ஊழலுக்கும் துணை போகாம உண்மையாகவும் உறுதியாகவும் நேர்மையாக இந்த ஓட்டு அப்படிங்கிற மிக முக்கியமான இந்த ரைட்டை நம்ம பயன்படுத்தி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக ஒரு நல்ல தலைவரை வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறதுக்கான இந்த சூழ்நிலையை மட்டுமே தான் நம்ம சரியான வகையில பயன்படுத்தினா மட்டும்தான் இந்தியாவை இந்த ஊழல்வாத அரசியல்ல இருந்து நம்மளால பாதுகாக்க முடியுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எலக்ட்ரல் பாண்டை பத்தி இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்களையும் இவங்க நடத்தியிருக்கக்கூடிய ஊழலை பத்தி நம்ம ஒவ்வொன்றா உடைக்கலாம். ஆனா இதுல மிக முக்கியமா பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பிரைவேட் கம்பெனிஸும் இவ்வளோ கோடி ரூபாய் பணத்தை அள்ளி கொடுக்கறது எதுக்கு? இந்த இடி மூலமா தனக்கும் தன்னுடைய கம்பெனிக்கும் எந்த விதமான பாதிப்பு அடையக்கூடாதுன்னு. இன்னொன்னு என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ்ல எப்படியாவது அக்ரிமெண்ட் உள்ள போயிட்டோம்னா அங்கிருந்து நிறைய பணங்களை வந்து பாத்தீங்கன்னா ஊழல் மூலமாக நம்மளோட கம்பெனிஸ்க்கு வந்துட்டு எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான பணங்களை வந்துட்டு மக்களோட வரி பணத்துல இருந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த கம்பெனிஸ்லாம் போட்டி போட்டு எலக்ட்ரல் பாண்ட்ஸை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட சமுதாயத்துல வெறும் 100 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு குடிமகன்கிட்ட இருந்து பெறப்படக்கூடிய இந்த வரியை வந்துட்டு 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் மக்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு நம்ம இருந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த காணொலியில மிக முக்கியமாக இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கூற்றை பொய்யான கூற்றுன்னு சொல்லி நிரூபிக்கிற விதமாக சில டேட்டாஸை பத்தி பேசியிருக்கோம். அதே மாதிரி ஹை ரிஸ்க் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய சில கம்பெனிகள்லாம் வந்து இந்த எலக்ட்ரோ பாண்டில் மூலமாக பணத்தை கொடுத்துட்டு அந்த ஹை ரிஸ்க் லிஸ்ட்ல இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரிமூவ் ஆயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஊழல்வாத அரசியல் ஆட்சியை பத்தி தான் இன்னைக்கு தெளிவாக இந்த காணொலி மூலமாக பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன். இதே போல பல அரசியல் தகவல்களையும் மற்றும் நீதித்துறை சார்ந்த பல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ்க்குரல் வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.